வணக்கம் நண்பர்களே, எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நீ ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா ரதி வீட்டில் தான் காமிக்கிறாங்க. நம்ம ரீனா வந்து கேப் புக் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த டைமில் நம்ம திவி வராங்க. நீங்கள் எதுக்கு கேபில் போகிறீங்க, அம்மாவும் நீங்களும் ஒரே ஹாஸ்பிட்டலில் தானே ஒர்க் பண்ணுறீங்க, வாங்க கார்லேயே போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. அதுக்கு ரீனா வந்துட்டு நீங்கள் நேற்று நைட்டு பண்ண சம்பவமே போதும்ப்பா, இதெல்லாம் இது வேண்டாம் அப்படின்றாங்க. உடனே அவங்க அம்மாட்ட மாட்டி விட்டுறாங்க, இந்த மாதிரி நீங்கள் கூப்பிட்டா தான் வருவாங்களாமா அப்படின்னு சொல்லிட்டு. ரதியும் இருந்துட்டு வரீங்களா இல்லையா, ஆல்ரெடி லேட் ஆகிட்டுருக்கு அப்படின்னு சொல்லவும் நம்ம ரீனாவும் வந்து காரில் ஏறிடுறாங்க. காரில் ஏறிட்டு எல்லோரும் சேர்ந்து ஒன்றா போயிட்டுருக்காங்க. அது வந்து ஹவுஸ் ஓனர் ஆன்ட்டி அங்கிளும் பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பரவாயில்ல, ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்றா காரில் போகிற அளவுக்கு முன்னேறிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு ஹவுஸ் ஓனர் அங்கிள் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, பார்த்து அவள் அவங்க அம்மாவோட சேர்ந்துட்டா அப்படின்னா நாம் தான் வந்து ரெண்ட்டுக்கு கஷ்டப்படணும், அதையும் யோசிச்சு நம்ம பார்த்துக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஸ்கூலில் போய் திவ்யும் சித்தையும் இறக்கி விட்டதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ரீனாவும் ரதியும் ஒன்றா போயிட்டுருக்காங்க. அப்போ ரீனா வந்துட்டு சாரி கேட்குறாங்க, இந்த மாதிரி சாரி நான் தான் நேற்று வந்து அப்படி பண்ணிட்டேன் அப்படின்ட்டு. அதுக்கு ரதி இருந்துட்டு ஓகே இதெல்லாம் வந்து நீ கிட்ஸ்க்கு சொல்லித்தர வேண்டாம், ஏன்னா அவங்களாம் வந்து டிசிப்ளின் ஆனவங்க, இந்த மாதிரிலாம் அவங்களாம் எதுவும் தப்பு பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்டு நம்ம ரீனாக்கு வந்து சிரிப்பு வந்துடுது. ஏன்னா நேற்று நைட்டு கேட்டிருப்பாங்க, டெய்லி நீங்கள் இந்த மாதிரி சாப்பிட்றீங்களே, இது வந்து ரதி மேம் கண்டுபிடிக்கலையா அப்படின்ட்டு. நாங்கள் டெய்லி இப்படி தான் சாப்பிடுவோம், ஆனால் அம்மாவுக்கு இது தெரியாது அப்படின்றாங்க. அதுக்கு ரீனா தான் இருந்துட்டு இல்லை அவங்களுக்கு தெரிஞ்சிருந்திருக்கும், இருந்தாலும் உங்களை கேட்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு கூட அவங்க விட்டுருந்துருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஹாஸ்பிட்டல் உள்ளார தான் காமிக்கிறாங்க. நம்ம அர்ஜுன் வந்துட்டு இந்த மாதிரி வந்து 28th anniversary வருதுல, அதை நம்ம கொஞ்சம் கிராண்டாக செலிப்ரேட் பண்ணலாம், எத்னிக் வேரில் எல்லாருமே வரலாம் அப்படின்றாங்க. அதுக்கு எல்லாருமே வந்துட்டு எதுக்கு அப்படி வரணும், நம்ம வருஷம் வருஷம் செலிப்ரேட் பண்ணுறது தானே அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை இது கொஞ்சம் ஸ்பெஷலாக இருக்கணும்னு நினைக்கிறேன், ஏன்னா அப்பாவுக்கு இந்த மாதிரி இருக்கிறனால நம்ம கொஞ்சம் கிராண்டாக செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்றாங்க. சரி ஓகே ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை வந்துடலாம் அப்படின்றாங்க. ஐடி கார்டு போட்டிருக்கனால ஒரு ப்ராப்ளமும் இருக்காதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ வந்து மற்ற டாக்டர் ரதி மேம்க்கே ஓகேனா இங்கே எல்லாத்துக்கும் ஓகே அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதே டைமில் நம்ம ரீனா வந்துட்டு வராப்பில் இந்த மாதிரி என்ன கிராண்டாக செலிப்ரேட் பண்ணுறீங்களாம்மா, எத்னிக் வேறு வர சொல்லியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறம்போது, ஆமாம் மற்றவங்கள பற்றிலாம் எனக்கு தெரில, ஆனால் நீ வந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும்னு நான் நினச்சேன், அதனால தான் கண்டிப்பாக வருவியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல. அதுக்கு ரீனா வந்துட்டு சொல்லிவிட்டு நம்ம அர்ஜுன் கிளம்பிடுறாங்க. அதுக்கு ரீனா இருந்துட்டு இவன் வேறு ரொம்ப எதிர்பார்க்குறான், என்கிட்ட சாரி இல்லை, எனக்கு சாரி கட்டவும் தெரியாது, என்ன பண்ண போகிறேனே தெரியல அப்படின்னு சொல்லி புலம்பிகிட்டு இருக்காங்க. அதே டைமில் ஆர்கே சாரியை அர்ஜுனையும் காமிக்கிறாங்க. இந்த மாதிரி அர்ஜுன் வந்துட்டு ஆர்கே சாருக்கு வந்து வேஷ்டி ஷர்ட் வாங்கிட்டு வந்து தந்திருக்காப்புல. எதுக்குப்பா இதெல்லாம் அப்படிங்கும்போது, ஆமாப்பா எனக்கு விவரம் தெரிஞ்ச நாள்லேருந்து இதுதான் நான் உங்களுக்கு வாங்கி தர ஃபஸ்ட்டு கிஃப்ட்டு, அதனால தான் இதுதான் நீங்கள் போட்டுட்டு ஆனிவர்சரிக்கு கண்டிப்பாக வரணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல. அதுக்கு நம்ம ஆர்கே சாரும் ஆமாம் நான் இன்னும் எத்தனை நாள் உயிரோடு இருப்பேனே தெரியல, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்றாப்புல. அதோட இந்த சீனை முடிச்சுட்டு இந்த சைடு வந்து நம்ம ராக்கி தான் காமிக்கிறாங்க. ராக்கி வந்துட்டு அந்த ஆப்ரேஷன் பண்ண பொண்ணை வந்து பார்க்க வராங்க. பார்த்துட்டு இப்போ உடம்புல எப்படி இருக்குது என்னன்னு சொல்லி கேட்டுட்ருக்காங்க.
அதுக்கு அந்த பொண்ணு வந்துட்டு இப்போ பரவாயில்ல, நான் நல்லாயிருக்கேன், அப்பா சொன்னாங்க நீங்கள் எங்கள் பழக்கப்படி வந்து சாமி கும்பிட்டீங்கன்னு, உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு நம்ம ராக்கி சொல்கிறாப்புல, எங்கள் அப்பாவும் வந்து உங்களோட கேஸ்ட்டை சேர்ந்தவர் தான், எங்கள் அம்மாவும் அப்பாவும் லவ் மேரேஜு, அது வந்து உங்கள் கேஸ்ட்டில் ஆளுங்க ஒத்துக்கலைன்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா அதுலேருந்து வெளியே வந்துட்டார். ஆனால் உங்கள் பழக்க வழக்கத்தை வந்து எனக்கு நிறைய சொல்லி கொடுத்துருக்காரு, அதன் மூலியமாக தான் எனக்கு தெரிய வந்துச்சு அப்படின்ட்டு இப்போ கிளம்பிடுறாரு. இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரீனாவை காமிக்கிறாங்க. ரீனா வந்து ஃபோன் பேசிகிட்டே வராங்க. யார்கிட்ட அப்படின்னா தேவ் சார் தான் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நைட்டுக்கு வந்து ப்ரான் கிரேவி பண்ணிக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ப்ரான் கிரேவி வேணாம் சார், ஃப்ரை மாதிரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து நம்ம ராக்கியை கூப்பிட்டு கேட்குறாப்புல, நேற்று நைட்டு வரேன்னா எங்கே போனேன் அப்படின்னு யாருமே கூப்பிடாமையே யாரோ கூப்பிட்டாங்கன்னு சொல்லி கிளம்பி போயிடுறாங்க. இந்த சைடு ரதியை காமிக்கிறாங்க. ரதி பேஷண்ட் அட்டன் பண்ணிட்டு வராங்க. அதே மாதிரி தேவ் ஃபோன் பண்ணி கேட்கும்போது ரதியும் வந்துட்டு அதான் சொல்கிறாங்க, ப்ரான் கிரேவி வேண்டாம், ப்ரான் ஃப்ரை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு வராங்க. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நவீன் வராப்புல. நவீனை பார்த்ததுமே நம்ம குணாக்கும் ரதிக்குனா செம கோவம் வந்துடுது. அந்த டைமில் நம்ம அருணா வந்துட்டு இந்த மாதிரி நைட் ஷிஃப்ட்டுக்கு யார் போடுறது அப்படிங்கும்போது ஏன் நம்ம நவீனையே போடுங்க அப்படிங்கும்போது இப்போ தான் அவர் டே ஷிஃப்ட்டு பார்த்துருக்காரு அப்படின்னாங்க. டே ஷிஃப்ட்டு பார்த்தா என்ன நைட் ஷிஃப்ட்டு பார்க்க மாட்டாரா அப்படின்றாங்க. அதுக்கு நம்ம நவீன் வந்துட்டு இல்லை நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிறாரு. அப்புறம் அதை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தேஜு வந்து கேட்டுட்டு தான் இருக்காங்க. அப்படியே இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ராக்கியும் குணா வந்து உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு நம்ம குணா சொல்கிறாப்புல இந்த மாதிரி ரதிமா 3 மாதம் நவீனை வச்சு செய்ய போகிறாங்கன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்ட்டு. நம்ம ராக்கி இருந்துட்டு நேற்று நைட்டு வந்துட்டு இந்த ரீனா எங்கே போனானே தெரியல அப்படின்றாங்க. யார்கிட்டயோ ப்ரான் கிரேவி பற்றி பேசிகிட்டு இருந்தா அப்படிங்கும்போது நம்ம குணா வந்துட்டு ரதி மேமும் அப்படி தான் அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட வந்து ப்ரான் கிரேவி பற்றி பேசிகிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லி நம்ம குணாவும் சொல்லவும் சரி அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிடுறாங்க. இன்டர்ன் ரூமில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சீனியரு ராக்கி, அனிதா, குணா, அதுக்கப்புறம் தேஜு எல்லாருமே உட்காந்து ரீனாவை கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கள் எல்லாத்துக்கிட்டையும் வரேன்னு சொல்லிட்டு நீ எங்கே போன அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக அந்த டைமில் பார்த்தீங்க அப்படின்னா தேவ் கால் பண்ணுறாப்புல. கால் பண்ணி இந்த மாதிரிம்மா நைட்டு வந்துட்டு நான் வந்து ப்ரான் ஃப்ரையே பண்ணிடுறேன், லஞ்ச் வந்து உனக்கும் ரதிக்கும் சேர்த்தி கொடுத்துருக்கேன் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது எல்லாருமே கேட்டதுமே நம்ம ரீனாக்கெல்லாம் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் சமாளிக்கிறாங்க. இந்த மாதிரி வந்து நான் உங்கள் வீட்டுக்கு எல்லாம் வந்துட்டேன் அப்படின்னா நான் டெய்லி லேட்டாக தான் வருவேன், இதே ரதி மேம் வீட்டுக்கு போயிட்டேன் அப்படின்னா அவங்களும் என் கூட சேர்ந்து லேட்டாக தானே வருவாங்க, ஸ்குவாட் போகிறதுலேருந்து தப்பிக்கலாம்ல அதனால தான் அப்படின்னு சொல்லி ஏதோ சமாளிச்சுட்டு கிளம்பிடுறாங்க. இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பாரதி அனிதா வந்து உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து நம்ம அனிதா வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி அத்தை பொண்ணு இருக்கிறத வந்து என்கிட்ட ஒரு நாள் கூட சொன்னதே இல்லை, அவனும் நானும் ரொம்ப சின்ன வயசுலேருந்தே ஃப்ரெண்ட்ஸு அப்படிங்கும்போது இது வந்து என்கிட்ட கேட்டால் எனக்கு என்ன தெரியும், நீ இங்கே வந்து இதை மாமா கிட்ட தான் கேட்கணும், மாமா வந்து கொஞ்சம் நாளையாகவே ஏதோ டிஸ்டர்பாக இருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன், உங்ககிட்ட வந்து சொன்னானா அப்படின்னு சொல்லி பாரதி கேட்கும்போது இல்லை ஆனால் எனக்கு பார்த்தாலுமே தெரியும் அப்படின்றாங்க. இதை குணாவும் பார்த்துட்டு நமக்கு எதுக்குடா வம்பு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரிட்டர்ன் போயிடுறாப்புல. இங்கே பேசி முடிச்சுட்டு நம்ம அனிதாவும் பேஷண்ட்டு பார்க்கலான்னு போகிறாங்க.
அதே டைமில் நம்ம ரவி நிற்கிறாப்புல. ரவி நிற்கிறத பார்த்துட்டு சரி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. இந்த மாதிரி அனிதாங்கிற ஒரு அத்தை பொண்ணு இருக்கிறது வந்து ஏன் இத்தனை நாளாக நீ என்கிட்ட சொல்லவே இல்லை, அவங்கள கல்யாணம் பண்ணதை பற்றி ஏன் என்கிட்ட இது மாதிரி சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம ரவி ஏதோ சொல்ல வராப்புல. அதே டைமில் ரவி மேம் ஃபோன் வந்தது, ஒரு எமர்ஜென்சி கேஸு, நான் போயிட்டு வந்து உங்ககிட்ட சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அனிதாவும் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்க்குறாங்க ரவிக்காக. ஆனால் ரவி வரவே இல்லை. இதோட இந்த எபிசோடை முடிக்கிறாங்க. மீண்டும் நாளை ஒரு எபிசோடில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா பாய் கைஸ். என்னோடய சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.